அன்பு நேயர்களே, இன்று மாலை நேயர்கள் அனைவருக்கும் புனித ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். தனிப்பட்ட ரீதியிலும் பொதுவாகவும் ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அன்பர்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த நன்றிகளை சமர்ப்பணம் செய்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியின் முதல் முதலாக காலை வாழ்த்தாக @VijayVijay-1D3BW என்ற புனைப்பெயர். எதுக்கு இந்த புனைப்பெயர்? இந்த பாருங்க, இந்த ரஞ்சித் மோகன் என்று லண்டன்ல அவருடைய சொந்த போட்டோவும் போட்டு சொந்த பேர்லயே வந்தா வரல. அந்த ஏன் இந்த கள்ள பேரும் திருட்டு பேரும் தெரியல, என்னமாலும் பண்ணிக்கொள்ளுங்க. ஆனால் உங்களுக்கான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தனிப்பட்ட ரீதியாகவும் அவர்களுக்கு இந்த @விஜய் விஜய் அவர்களுக்கு ஆனா பொண்ணும் அதுவும் தெரியல, அவர்களுக்கு எமது இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் வேறு ஒரு வீடியோ ஒன்று நாம் தயாராக இருந்த நிலையில் இன்றைய பேசுபொருள் சர்ச்சை செய்தியாக வந்திருக்கின்றது. ஜனாதிபதி மீது கிளம்பி இருக்கின்ற ஜனாதிபதியின் அதிகார துஷ்பிரயோகம். பாத்தீங்களா, வந்த 7 மாசமாகல நிறைவேற்று ஜனாதிபதியின் அதிகார துஷ்பிரயோகமாம். அதன் பாப்போமா, கடும் செய்தி எல்லா ஊடகங்களுக்கும் அது சென்று நாளைக்கு தமிழ்ல சப்ப கட்டலாம். நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட குற்றச்சாட்டு குறித்தான செய்தி ஒன்று இன்று இலங்கையின் முக்கிய செய்தியாகவும் சர்ச்சை நிறைந்த செய்தியாகவும் வந்திருக்கின்றது. நிதி மோசடியில் ஈடுபட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது குற்றச்சாட்டு. இதுதான் அந்த குற்றச்சாட்டா? ஜனாதிபதி அவங்க ஒரு நிதி மோசடி என்றால் 20க்கு மேற்பட்ட இந்த பணப்பட்டுவாடா பண கொடுக்கல் வாங்கல ஒரு நபருக்கு ஜனாதிபதி அவர்கள் தனது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி என்ற தோரணையில் ஒரு பொது மன்னிப்பு, எல்லாம் சிறை கைதி என்ன பொருளா மேடர்காரனுக்கே வழங்கலாம், அது வேற வருவோம். எனவே அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தன்று வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் மோசடியுடன் தொடர்புடைய குற்றவாளி ஒருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு 10 பேர் போகக்குள்ள இதையும் அப்படி கொல்லி விட்டாங்க. அது அப்படிதான் நடக்கிறது. அது இந்த சின்ன சின்ன சிறிய குற்றங்கள், தாவரிப்பு பணம் செலுத்தாம சிறிய குற்றங்கள், ரொம்ப மைனர் குற்றங்கள் செய்யப்பட்டார்கள் தான் அது கொடுக்குற. இது நிதி மோசடிக்கு ஒருவர் கொடுக்கலாமா? அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் விசாரணை செய்யப்பட்ட வழக்கு ஒன்றில் குற்றவாளி என தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவருக்கு இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தின் 386ஆம் இலக்க சரத்தின் பிரகாரம் தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த நபருக்கு எதிராக மேலும் 20க்கு மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அஜித் பெரேரா MP தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சட்டத்துக்கு புறம்பான வகையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்படவில்லை என சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் காமினி திசநாயக் அவர்கள் உடனடியாக ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்திருக்கின்றார். அனுராதபுரம் மேல் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய தண்டனை விதிக்கப்பட்ட அத்துல திலகரட்ன என்பவருக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு தனிப்பட்ட ஒரு நபரை அடிப்படையாக கொண்டு கொடுக்கப்படவில்லை எனவும் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். கடந்த மே மாதம் 12ஆம் தேதி வெசாக் பௌர்ணமி தினம் அன்று சில கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. பொது மன்னிப்பு வழங்கப்படும் நிபந்தனைகளுக்கு புறம்பான வகையில் பொது மன்னிப்பு வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். இப்படி நாம் கொஞ்சம் கேட்போம். அதாவது பொது மன்னிப்பு என்று வரக்குள்ள சிறிய குற்றங்கள், இந்த கணவன் இந்த மனைவியை தாபரிப்பு பணம் செலுத்தாம அல்லது சிறிய குற்றத்துக்காக 100 ரூபாய் 1000 ரூபாய் தண்ட பணம் செலுத்த முடியாம தத்தளிக்கிற இப்படிப்பட்ட ஒருவர்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு பாவ மன்னிப்பை ஜனாதிபதி அவங்க வழங்குவாங்க. ஆனால் இப்படி 40-50 லட்சம் பெறுமதியான நிதி மோசடிக்காரங்களுக்கு எல்லாம் பொது மன்னிப்பு கொடுப்பாங்களா? என்னங்கடா இது? ஜெயவேறு சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் சொல்ற சொல்ல தெரிய முடியல. சில தரப்பினர் தகுதியற்ற கைதி ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக வெளியிட்டு வரும் தகவல்கள் உண்மை இல்லை என சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். இந்த நடந்தது இந்த வழக்கு தன்மையை கொஞ்சம் பார்ப்போமா? அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு எண் SC Sera Charlie /69/2018 திரும்ப பெறப்பட்ட போது அந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதி WM Athula Thilakaratne மே 12ஆம் தேதி வெசாக் பௌர்ணமி போயா நாளில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக அனுராதபுரம் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் செய்த எழுத்து மூல சமர்ப்பணம், சப்மிஷன் சொல்லுவோம், எழுத்து மூல சமர்ப்பணத்தை கருத்தில் கொண்டு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். இந்த வழக்கு முன்னதாக மே 2ஆம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட போது வடமத்திய மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி கௌரவ லக்மாலே ஹேவாவசம் அவர்கள் பிரதிவாதிக்கு எதிரான நிதி மோசடி குற்றச்சாட்டில் அவர் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளார்கள். அதன்படி பிரதிவாதிக்கு 20,000 ரூபாய் ரொக்கமாக அபராதம் செலுத்த வேண்டும் என்றும், அபராதம் செலுத்தப்படாவிட்டால் பிரதிவாதிக்கு 6 மாத காலம் கடுங்காவல் தண்டனையும் விதித்து மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். மேலும் பிரதிவாதிக்கு 2 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தும் தண்டனையை 5 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைப்பதாகவும் மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள்.
வழக்கின் முதல் சாட்சியான பாதிக்கப்பட்டவருக்கு 2 மில்லியன் ரூபாய் பணத்தை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும், அபராதம் செலுத்த தவறினால் பிரதிவாதிக்கு மேலும் 6 மாத கடுங்காவல் தண்டனை விதிக்க வேண்டும் என்றும் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருந்தார்கள். அபராதம் மற்றும் இழப்பீட்டை செலுத்துவதற்காக வழக்கை 4/6 கடந்த வாரம் அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் கடந்த வாரம் மீண்டும் வழக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட WM Athula Tillakaratne வழக்கறிஞர் சுரங்க மோகட்டி மூலம் நீதிமன்றில் ஆஜரானார். அவர் நீதிமன்றில் ஆஜரான போது அனுராதபுரம் சிறைச்சாலைகள் ஆணையாளர் அதிகாரிகள் குற்றம் சாட்டப்பட்டவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாக அறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார்கள். வெசாக் போயா நாளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அவர் விடுவிக்கப்பட்டார். சிறை அதிகாரிகள் அளித்த எழுத்து மூல அறிவிப்பை கருத்தில் கொண்ட மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்கு இன்னும் பெண்டிங்ல இருக்கா? Not the point. நிலுவையில் உள்ள வழக்கு இலக்கம் கோர்ட் நான் கேஸ் தாரமா சுகசாலி இல்லாட்டி சேரா சாலி, அதாவது SC 69/2018 இருந்து அவரை விடுவிக்க உத்தரவிட்டார் நீதிபதி அவர்கள். அதை சப்மிஷன் கொடுத்தா இனி நீதிபதி ஒன்றும் பண்ணல. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் அமைந்துள்ள அனுராதபுரத்தில் பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட அல்லது கட்டுப்பாட்டில் உள்ள 4 மில்லியன் ரூபாயை குற்றவியல் நம்பிக்கை மீறல் மற்றும் தவறாக பயன்படுத்தியதற்காக இலங்கை தண்டனை கோவை சட்டத்தின் பிரிவு 386 கீழ் முன்னாள் நிதி நிறுவன மேலாளரான பிரதிவாதிக்கு எதிராக பிப்ரவரி 17 2014 முதல் ஜூன் 19 2014 வரை சட்டம் அதிபர் அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் லாபம் ஈட்டுவதாக இந்திகா சோமரட்ன பிப்ரவரி 17 2014 அன்று தனது குற்ற பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த குற்றச்சாட்டில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். இந்த நிதி மோசடி தொடர்பாக குற்ற புலனாய்வுத்துறை விசாரணைகளை நடத்தியது. வெசாக் போயா தினம் அன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுக்கப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட W Athula Thilakaratne மீது அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் மட்டும் 20க்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இன்னும் கேஸ் ஸ்டில் இன் பெண்டிங். 20க்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் பல வழக்குகள் அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் நிலுவையில் உள்ளன. அப்ப ஆக எம்சிலையும் இருக்குது, மேல் நீதிமன்றத்திலையும் பெண்டிங்ல இருக்குதா. இவனை இப்ப விடுதலை ஆக்கிக்கிறாங்க. நிதி மோசடி வழக்கில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளிக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ள செய்தி பதிவாகியுள்ளது. இது பிழை. இந்த விடயம் இப்போது எதிர்கட்சிகளுக்கு வாக்கி அவல் கிடைத்ததாக மட்டும் பாருங்க.
வழக்கு 20க்கு மேலே இருக்குது, இன்னும் பெண்டிங்ல இருக்குது. இவரை எப்படி ஜனாதிபதி அவர்கள் பொது மன்னிப்புங்கள் பாவ மன்னிப்பு கொடுத்து வெளியாக்கலாம்? அதைத்தான் விவாதிப்போமா. நிதி மோசடி வழக்கில் தண்டனை பெற்ற ஒருவர் வெசாக் போய தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறைச்சாலையில் இருந்து விடுவிக்கப்பட்டதன் மூலம் JVP அரசாங்கத்துக்கு ஒரு பெருத்த அவமானம் வந்திருக்கின்றது இல்லையா? ஆமா. அத்தகைய மன்னிப்புக்கான பட்டியல்கள் நீதி அமைச்சகத்தால் தயாரிக்கப்படுகின்றன. அதாவது ஒரு விடயத்தை நாம் ஒரு தெளிவா சொல்லுவோம். இந்த பாவ மன்னிப்பு பொது மன்னிப்பு என்ற ஒரு விடயம் வருது இல்லையா? யாரை எப்போது எந்த வகையில அதுக்கு எந்த கேட்டகரியில விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீதி அமைச்சு. நீதி அமைச்சர் செயலாளரும் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியும் நீதி அமைச்சர் தான் இதுல பெருசப்படுவாங்க. ஜனாதிபதிக்கு தெரியாது. ஜனாதிபதி ஒன்லி சைன் தான். அவங்க பட்டியெல்லாம் போட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கைதி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றால் அந்தந்த சிறைச்சாலையிலிருந்து ரிப்போர்ட் பெறப்பட்டு சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கு கிடைக்கப்பட்டு சிறைச்சாலை பிரிசன் ஆணையாளர் நாயகம் அவர்கள் நீதி அமைச்சுக்கு ரிப்போர்ட் கொடுப்பார்களா பாருங்க. உதாரணமாக அனுராதபுரத்துல இருந்தா அங்க அந்த ஜெயில இருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வரும் நாயகத்துக்கு, இந்த சிறைச்சாலைகள் நாயகத்துக்கு வரும். அவரெல்லாம் சரி பார்த்து அங்க கீழ்மட்டம் இருந்து மேல்மட்டம் வந்து நீதி அமைச்சுக்கு வந்த பிற்பாடு நீதி அமைச்சின் செயலாளர் ஒப்பமிட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு போன பின்புதான் இந்த மாதிரி விடுவிக்கிறதும் பாவ மன்னிப்பு கொடுக்கிறதும். இது வேடிக்கை என்ன என்றால், இவருக்கு 10 நாள் ஒரு சிறைத்தான் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு பனிஷ்மெண்ட் வழங்கப்பட்டு 10 தினங்கள் கடந்த நிலையில் எந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு தான் இந்த கேள்வி. என்ன ரீசனுக்காக வழங்கப்பட்டிருக்கு? இது ஒரு கோல்மால் செயல் செஞ்சிருக்கிறாங்க. அதைத்தான் இப்ப எதிர்கட்சி பிடிக்குது, நாடாளுமன்றத்தில் அமளி சுமலியா போகுது. ஜனாதிபதிக்கு பெருத்த அவமானம். அதானே சொல்றோமே, ஜனாதிபதியை சுத்தி ரொம்ப மோசமானவங்க இருக்கிறாங்க. ஜனாதிபதி சைன் வச்சுட்டாரு, இப்ப கேவலமா இருக்கு வர போகுது, ஜனாதிபதி தான் வருது. சரி பாப்போம். நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளை தாக்குவதில் வல்லவரான நீதி அமைச்சர், அவர் ஒரு சட்டத்தரணி நாணயக்கார் அவர்கள் இதனால் நிச்சயம் பெரும் அவமானத்தை சந்திக்கலாம் இல்லையா? இப்ப நாடாளுமன்றத்தில் இந்த கேள்வி ஒன்று வந்தால் இவர் என்னென்று இதை தாக்கு பிடிக்க போறாரு நீதி அமைச்சர்? சிறை அதிகாரிகள் மேல் நீதிமன்றம் சமர்ப்பித்த அறிக்கையின்படி குற்றவாளி ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்ட பின்னர் ஒரு மத விடுமுறையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அத போயா பொசன் தினத்தெல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதான் அந்த ரீசனுக்குள்ள வந்திருக்குது. இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கருத்தில் கொண்டு 2018 ஆம் ஆண்டில் ஹெச்சி ஹைகோர்ட்ல ஹைகோர்ட் 69 2018 வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிக்க உயர் நீதிமன்றம் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கின் குற்றச்சாட்டுகள் பிப்ரவரி 17 முதல் ஜூன் 9 2016 வரை வந்திருக்குது. இப்ப இதை எந்த ரீசன்ல செஞ்சிருக்காண்டா அதுக்கு ஆதாரம் இல்லை. முன்னாள் நிதி நிறுவன மேலாளருக்கு எதிராக குற்றவியல் சட்டத்தின் குற்றவியல் சட்டக்கோவையின் 386 கீழ் அட்டர்னி ஜெனரல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தார். சட்டமாதிபர் திணைக்களத்தால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் அவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டார். அவர் குற்றவாளி ஆயிட்டார். இந்த வழக்கு தொடர்பாக குற்ற புலனாய்வு துறை CID விசாரணைகளை நடத்தி இருக்கின்றது, ஊர்ஜிதமாயிருக்கின்றது குற்றவாளி என. ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கிய நபர் அத்துல திலகரட்ன அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் இப்ப எம்சில நீதவான் நீதிமன்றத்தில் 20க்கு மேற்பட்ட தனித்தனி வழக்குகளை எதிர்கொள்கிறார். இப்ப பேஸ் பண்றார், எம்சியில பேஸ் பண்றார். இதில் மேல் நீதிமன்றத்தின் நிலுவையில் உள்ள பல வழக்குகளும் அடங்குமா. இந்த 20 வழக்குக்குள்ள நாங்க சொன்ன மேலே எம்சிலையும் இருக்குது, இந்த மேல் நீதிமன்றத்திலும் இருக்குது. இந்த வழக்குகள் அனைத்தும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவை. எல்லாம் பண்டுல காசுடன் சம்பந்தப்பட்டது. குறிப்பாக இந்த வழக்குகளின் வாதிகளில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் முன்னாள் சிறப்பு தடவியல் மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் வணிகர்களும் அடங்குவார்களாம். திலகரத்தின மற்றொரு நிதி மோசடி வழக்கில் தண்டனை பெற்ற பின்னர் முன்பு சிறை தண்டனையும் பெற்றிருக்காண்டாராம். இதுவும் ஒரு அரசாங்க தரப்புகள் வந்து அப்ப ஏற்கனவே கம்பியனின் ஒருத்தர், இப்ப இவர் எப்படி உத்தமனாக முடியும்? இவர் எப்படி நல்லவராக முடியும்? இந்த ஊழலை எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எம்பி தான் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். இது JVP அரசுக்கு மிகப்பெரிய அவமானமும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இது உண்மையிலே சொல்ல போனால் நான் அடிச்சு சொல்லுவேன், எந்த எல்லைக்கும் சொல்லலாம், இது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் செயல். மறுபேச்சுக்கு இடமே கிடையாது. அப்ப இது எங்க நடந்திருக்கும் என்று நாம சொல்ல வந்தால் இது நிதி அமைச்சுக்குள்ளான், இந்த நீதி அமைச்சுக்குள்ளான் நடந்திருக்கணும். அப்புறம் யாரு நிதி அமைச்சரா அமைச்சர் செக்ரட்டரியா, ரெண்டுல ஒருவர் அவங்க அதை சொல்லணும். அது அப்ப நிதி அமைச்சருக்கு அதாவது பணம் என்றால் பணம் தான் போந்து, இது நிதியில சம்பந்தப்பட்ட ஒருத்தர் நிதியெல்லாம் பண்ணிருக்கான், அதை அடிச்சு சொல்லுவேன் நாங்க. இது பாருங்க பின்னுக்கு இது வரப்போகுது. இப்ப இது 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 உடனே வந்து கேஸ் பின் கேன்சல் ஆக்கப்பட்டு மீண்டும் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படும், அது வேறு விடயம். இப்ப இஷ்யூ ஆயிட்டு ஊடகம் எல்லாம் வந்துட்டு சிங்கள ஊடகம் எல்லாம் போட்டு தாக்குமே. இப்ப ஜனாதிபதிக்கு ஆட்சிக்கு எதிரான ஊடகங்கள் இருக்கே, நிறைய ஊடகங்களை இப்ப பேசுபொருளை கொண்டு வர போறாங்களே நாளை முதல் இன்று அல்லது இன்று இரவு முதல் வந்தால் அரசுக்கு பெரிய ஒரு நெருக்கடி. அப்ப அரசுக்கு நெருக்கடி கொடுக்கதான வளர்ச்சி எல்லாம் அடிக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஜனாதிபதிக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. அவர் சைன் பண்ணியிருப்பார். எங்க நடந்திருக்கும்? அதான் சொன்னமே, கீழ்கோடு மேல்கோடு அறிக்கைகள் அறிக்கைகள் கிடைத்த பின்பு அந்த ஜெயிலிருந்து அந்த ஜெயில் ஆணையாளர் நாயகம், சிறைத்துறை ஆணையாளர் நாயகம் தான் நீதி அமைச்சு ரிப்போர்ட் கொடுக்கணும். எந்த ரிப்போர்ட் எந்த அடிப்படையில் கொடுக்க, எதுவுமே கொடுத்திருக்க மாட்டாங்களே. 10 தினங்களுக்குள்ள எந்த ரிப்போர்ட் கொடுப்பீங்க? எதுவும் கொடுக்கல. அதனால இது ஒரு ஊழல் மோசடி, இது பணப்பட்டுவாடா நடைபெற்றிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் அவர் நிதியுடன் சம்பந்தப்பட்டவர் தான் இந்த குற்றவாளி. எனவே திலகரட்ன, எனவே நிதி ஒன்று பரிமாறப்பட்டிருக்கணும். அது எங்க அந்த கோல்மால் நடைபெற்றிருக்கும் என்றால் நிதியமைச்சர்களான இந்த லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ற அங்க நடந்திருக்கணும். அப்ப ஒரு 10 பேருக்குள்ள 12 நபரை பூத்துவாங்க. அதாவது இந்த நான் சொன்ன ஏற்கனவே இந்த சிறிய குற்றங்கள் என்று இந்த தண்ட பணம் கட்டலாமே, அப்படி மோட்டார் டிராபிக்கில் பல வகையான தண்ட பணம் கட்டாம ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய்க்காக தண்ட பணம் கட்டாம 7 வருஷம் 10 வருஷம் எல்லாம் உள்ளுக்கு இருப்பாங்க. அவங்கள நன்னடத்தையை பெருத்து தான் இந்த பாவ மன்னிப்பு கொடுக்கிறது. அது சிறைத்துறைக்கு தெரியும். அதாவது என்ன ஒழுக்கமா ஒரே டைமுக்கு வருவாங்க, வழங்க போவாங்க, வேலைக்கு வருவாங்க, குற்றம் சாட்டப்பட்டவங்க இல்லையா, எந்த வித எதிர்ப்பும் இல்லாம தானும் தன்பாடும் என்று ஜெயிலுக்குள்ள இருந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பாவ மன்னிப்பு கொடுப்பது. இப்ப எதுவுமே இல்லாம ஏற்கனவே எம்சிக்குள்ள பெண்டிங் இருக்குது, மேல் நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்குது, ஏற்கனவே கள்ளப்பயல் கம்பி எண்ணிக்கிறான், இவனுக்கு ஜனாதிபதி என்னன்னு கொடுப்பாங்க? அப்ப ஜனாதிபதிக்கு தெரியாம நீதி அமைச்சுக்குள்ள இந்த கோல்மால் நடந்திருக்குது. அப்ப நீதி அமைச்சர் இதுக்கு நாடாளுமன்றத்தில் பதில் கொடுத்தாகணும். ஆனாலும் அரசாங்கத்துக்கு இது ஒரு கெட்ட பெயர், அவமான பெயர், கேவலம் கெட்டு போயிருக்குது. அதிகார துஷ்பிரயோகம், நிதி மோசடியில ஈடுபட்ட ஒருவரை நீங்கள் எந்த வகையில நீங்க பாதுகாப்பு அந்த அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுத்திருக்கிறீங்க, அவருக்கு எப்படி பொது மன்னிப்பு கொடுத்திருக்கீங்க? அதுல திலகரத்தின ஏற்கனவே 40 லட்சம் அடிச்சிருக்கிறான் பாவி. எல்லா மக்கள்ல காசு இந்த நிதி நிறுவனங்கள் நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி கேசுகள். எனவே ஜனாதிபதி அவர்கள் தனது நிறைவேற்று அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி இருக்கார் என்றுதான் வரப்போகுது. இதை யாராவது ஒருவர் பண்டமண்டல கொண்டு போனா கேஸ் வேற மாதிரி மாறும். ஏற்கனவே இப்படி ஒன்றிலான வெவ்வேறு மைத்திரிபாலை அவர்கள் தண்ட பணம் காட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொலை குற்றச்சாட்டான இந்த துமிந்த உள்ளுக்கு துமிந்த வெளியாகி அவர் மீண்டும் உள்ளுக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி பாவ மன்னிப்பு கோட்டையும் கொடுத்து அதை அந்த கேஸை திருப்பி எடுத்து ரீகேஸ் எடுக்கப்பட்டு அது இப்ப தொடர்ந்து கம்பி என்றார். இனி அவருக்கு பாவ மன்னிப்பு இந்த அரசாங்கத்துல கிடைக்காது. இந்த சர்ச்சை குறித்து உடனடியாக ஜனாதிபதி செயலகம் ஒரு மும்மொழிகளிலும் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH Athula Thilakaratne என்பவர் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாகவும் வெளியான செய்தி குறித்து ஜனாதிபதி செயலகம் கவனம் எடுத்துள்ளதாகவும் அந்த ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அரசியலமைப்பின் 34(1) பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்படுகின்றது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியுடன் குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறு ஆயினும் மேற்குறித்த சம்பவத்திற்கு அமைய 2025-5-6 தேதியிடப்பட்ட மற்றும் 6-1 5/12/2025 இலக்கத்தில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தால் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பெயர் பட்டியலில் 388 கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்ததுடன் மேலும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறையிடப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது ஜனாதிபதியால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட 388 பெயர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லையா? இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் நேற்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகளை விடுவிப்பு தொடர்பாக என்ற தலைப்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பான முறைப்பாடு விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ ஜனாதிபதி செயலகத்தை அனுப்பப்பட்ட பட்டியல் அந்த பெயர் இல்லை என்றால் அந்த பெயருக்கு அந்த அதாவது இந்த இந்த திலகர் என்ற பேர் வேறொரு கைதியுடைய பேர்ல இருந்திருக்கலாம். அப்ப இவரை வெளியாகி இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் சிறைக்குள்ளான இந்த கோல்மால் நடைபெற்றிருக்கணும். 388 நபர்களில இந்த நிதி மோசடி குற்றவாளியின் பெயர் ஒன்று வேறொரு நபருடைய பேர்ல இருந்திருக்கும். அந்த நபருக்கு பதிலா இந்த நபரை விட்டிருக்கணும். இது எப்படி? எனவே இப்ப உடனே சிஐடிக்கு ஜனாதிபதி செயலகம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்குது. இது பெரிய ஒரு பாரிய இஷ்யூவாக நாட்டில் இன்று மாலையும் கூட தலையெடுத்திருக்குது. எனவே ஜனாதிபதி செயலகம் இதுல மும்முரமாக இருக்கும் என்றால் நிச்சயமாக சிஐடியால் கண்டுபிடிக்கப்படும். அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நான் எப்படி பார்க்கிறேன்னா அந்த 388 பேர்ல அந்த திலகரத்ன என்ற பேரும் இருக்கணும். டபிள்யூ வேற ஏ வேற கணக்கு வேற தானே. திலகரத்ன என்ற பேர் வந்திருக்கிறதால அந்த திலகரத்ன என்ற உள்ளே உண்மையான கைதிக்கு பதிலாக இந்த நபர் பெயர் பூத்தப்பட்டிருக்கணும். இதுதான் இந்த தில்லாலங்கடி வேலை. அப்ப சிறைத்துறைக்குள்ளே நடந்திருக்கா அல்லது நீதி அமைச்சு நடந்திருக்கா, ரெண்டும் இருக்குது. எதுவானாலும் ஒன்றுக்குள்ள வரப்போகுது. எது எப்படியோ ஜனாதிபதி செயலகம் சிஐடி கொடுத்துட்டு இதன் பெரு பெரு கிடை என்றாலும் வார வாரம் முதல் நாடாளுமன்றத்தில் இது மிக அதிகமாக இது காஷ்மூச் பண்ண போகுது. கத்தி கூத்தடிக்க போறாங்க. எதுவானாலும் நீதி அமைச்சர் இதுக்கான பதிலை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கு இல்லையா? எப்படியோ நாடாளுமன்றம் அமளி துமளி ஆகப்பட்டது என்பது உண்மை. நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சிக்கு சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.